ஓம்.
வால்முனி, செம்முனி, ஜினாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி பேசுறம்மா. அம்மா, நீ அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கவன ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
ஆ.
உங்க குடும்பத்துல 5 பேரு, உனக்கு 3 குழந்தையில 2 குழந்தை யோகம். எத்தனை குழந்தைக்குது உனக்கு? 2 குழந்தைக்குதாம்மா.
ஆமாங்க.
ஒரு ஆண் ஒண்ணு பெண்ணுக்குதா?
ஆமாங்க, கரெக்டுங்க.
வால்முனி, செம்முனி, ஜினாமணி பேசுறேன். ஆக மொத்தம் நீ பூர்வீகம் பிறந்தது ஒண்ணு, வந்தது ஒண்ணு.
ஆமாங்க.
உன் மன வாழ்க்கை இழந்துட்ட, உன் கணவனை இழந்துட்ட.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
உன் கணவன் பிரிவினை ஆயிட்டாரு. என்னாச்சு உங்க வீட்டுக்காருக்கு? அம்மா, உனக்கு 2 வாழ்க்கை வருமா? 2 வாழ்க்கைம்மா. முதல் வீட்டுக்காரர் என்ன ஆச்சு?
முதல்ல வாழ்க்கை ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
அதாவது முதல் வீட்டுக்காரர் இருக்காரு உனக்கு, இல்லைன்னு சொல்ல, பிரிவினை ஆயிடுச்சு.
ஆ ஆ, ஆ, சொல்லுங்க சொல்லுங்க, புரியுது புரியுது.
ஒரு நீங்க முன்னுக்கு வர வரலும், இந்த குழந்தைகளை வளர்க்குற வரலும் நல்லா இருந்தாரு. எதிர்பாராம ஒரு நோய் வந்துச்சு.
ஆமாங்க.
அவர் மருத்துவமனையில காப்பாற்ற முடியல.
ஆமாங்க.
அவர் வேலை வெட்டிக்கு சரியா போல.
ஆமாங்க, வேலை வெட்டிக்கே இல்லைங்க. ஆமாங்க, கரெக்டு தாங்க.
தவறான பழக்க வழக்கம் ஏற்பட்டு போச்சு அவருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
அவர் சம்பாதிச்சு வரவரிலும் முன்னுக்கு வர வரலும் உங்களை பசங்களை படிக்க வரலும் நீ வாழ்ந்தீங்க.
ஆமா சாமி. ஆமா சாமி, நான் தான் சாமி, எல்லாம் கரெக்டா சொல்றேன் சாமி. ஆமா சாமி.
அவர் நோயாளி ஒண்ணு அவர் விட்டு விலகி விட்டீங்க.
ஆமா சாமி.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா இன்னொருத்தர் நம்பினீங்க நீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி, உண்மைதான் சாமி, கரெக்டான வார்த்தை சாமி.
அரசனை நம்பி புருஷனை கை விட்டீங்க.
ஆமா சாமி.
இப்போ அவரும் உன்னை கை விட்டாரு.
ஆமா சாமி.
இப்போ ஒரு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தாலி கட்டுறேன்னு சொன்னாரு.
ஆமா. ஆமா.
ஆனா தாலி கட்டல.
திருப்பதியில கட்டினாரு.
அதாவது 4 பேர் அறிய தாலி கட்டல.
இல்ல இல்ல சாமி, ஆமா, இல்ல, கரெக்டான வார்த்தை.
அவர் திருடு தாலி கட்டினார், திருடு தாலி கட்டினாரு.
ஆமா ஆமா ஆமா.
திருட மாதிரி தெரியாம உன்னை நம்ப வைக்கணும்னு சொல்லிட்டு, உன்னை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு தாலி கட்டாரு.
ஆ ஆ,
உன்னை அனுபவிக்கணும் அனுபவிச்சுட்டு இப்போ பொண்டாட்டிகிட்ட ஓட்டாரு.
ஆமாங்க ஆமாங்க, உண்மைதாங்க. ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா தெய்வமே உண்மைதான்.
பொண்டாட்டிகிட்ட ஓடிட்டாரு.
ஆமாங்க.
அதாவது நீங்க வந்து ஆம்பியானுக்கு துரோகம் பண்ணிட்டு தனியா வந்துட்டீங்க.
ம்.
அதே மாதிரி அவரு பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்டு உன்னை வந்தாரு.
ஆமாங்க.
கட்சியில நீயும் ஆம்பியான கை விட்டீங்க, அவரும் உங்களை கை விட்டாரு.
ஆ. ஆமாங்க.
2 பேருமே நம்பிக்கை துரோகி ஆயிட்டீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி.
அந்த பாவத்தை இப்ப அனுபவிக்கிறீங்க.
ஆமா.
இப்ப இந்த 2 பசங்க அனாதையாகுது. இப்போ நிம்மதி இல்லாம இருக்கீங்க, அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி.
வாழ வேண்டிய வயசுல வாழல.
ஆமா.
உங்க குழந்தையுடைய எதிர்காலம் இப்ப கேள்விக்குறியாகுது இதால.
ஆமா ஆமாங்க.
உன்னை மயக்கி நான் நீ அழகா இருக்க மயக்கி உன்னை இட்டு வந்துட்டாரு.
ஆமா.
அந்த ஊர்ல இருந்து ஓடியாண்டிங்க நீங்க, நீ அவர் ஓடியாண்டிங்க.
இப்போ ஆமா.
அவர் பொண்டாட்டி பக்கமா தான் இருக்காரு இப்போ.
ஆமாங்க, பொண்டாட்டி கூட இருக்கிறாங்க.
அவர் பிள்ளைங்க, அவர் 3 குழந்தை அவருக்கு. எத்தனை பசங்க அவருக்கு?
2 பொண்ணு ஒரு பையங்க.
அதான் 3 குழந்தை இருக்கு அவருக்கு. நான் தான் அருளாக சொல்றேன், நீ சொல்லாம நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா.
அம்மா நீ சொல்லி என்ன சொல்லிட்டு இருக்க இப்போ.
இல்ல இல்ல, அது இல்லைங்க, அது இல்லைங்க.
நீ சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்ப வந்து போனா அவர் என்கிட்ட வந்து சேரணும்.
என்ன? ஆமாங்க.
அவர் பிரிஞ்சவர் உங்ககிட்ட திருப்பி வாழணும்.
ஆமாங்க.
அதுதான் என்கிட்ட கேக்குறீங்க.
ஆமாங்க, அதாங்க கேக்குறேன்.
சொல்லுமா, நீ சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேம்மா.
ஆமா சாமி, ஆமா சாமி, கரெக்டான வர சாமி.
அதாம்மா, சில பெண்கள்லாம் இது ஒரு பாடம். கணவனுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்னொரு ஆம்பியான் இட்டு போனா, கல்யாணம் ஆனவன் இட்டு போனா அவன் என்ன செய்வான், அவன் என்ன பண்ணுவான்னு நீயே ஒரு உதாரணம் ஆயிட்ட.
ம்.
ஆயிட்டியம்மா? மற்ற பெண்களுக்கு இது மாதிரி நடக்கூடாது. உங்களுக்கு வந்த நிலைமை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது.
கண்டிப்பா வரக்கூடாதுமா.
அம்மா, நான் வந்து பரம்பரை ஜோசியர், நடராஜ பத்தினும் பாடலி பாடி சித்தவழி பரம்பரை ஜோசியர், மன்னாதி பொதுமடு மாநாட மனுவான் இல்லையா?
ம். ம்.
சிவமகா மந்திரம், நவகிரக மகா மந்திரம், மலையாள மாந்திரி போதினி, கைரேக சாஸ்திரம், விவாக சாஸ்திரம், பிரபஞ்ச உற்பத்தி, நவகண்ட ஆருடம் போன்ற மந்திர ஜோதி நூலை இட்டு சித்தவழி பரம ஜோசி நான்.
ஆ.
அதனால்தான் நான் சொல்றேன் அருள்வாக்கு பலி நீ சொல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா.
சொல்லுமா.
உண்மைதான் உண்மைதான்.
அப்ப நான் சொல்ற ஜோசி உண்மையா உன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியுமா முடியாதா?
உண்மைதான். முடியும். அதான் நீங்க நினைச்சா முடியும் சாமி. அந்த நம்பிக்கையில தான் நான் போன் பண்ணேன்.
சரிம்மா, நீ கவலைப்படாதீங்க.
ஆ.
இருந்தாலும் இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லலாம். அதாவது வந்து போனா என்னை பொறுத்தவரையிலும் வந்து போனா நீ மீண்டும் கணவன்கிட்ட போய் வாழதான் நல்லது.
ஆ.
ஆனா உனக்கு வாழ விட மாட்டாங்க. ஏன்னா உனக்கு துரோகி, ஏமாத்துக்காரி, ஓடுகாலி அப்படின்னு சொல்லிட்டு அவமான அசிங்கப்படுத்துவாங்க.
ஆமா சாமி.
சரிம்மா, நான் வழி சொல்றேன்.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, ஜினாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி பேசுறீங்க. ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம். குடும்பத்துல 5 பேர், உனக்கு 3 குழந்தையில 2 குழந்தை ஆகும். எத்தனை குழந்தை இருக்குது?
இப்போ ரெண்டு தாங்க ஐயா.
3ல 1 போயிடுச்சு, 2 தான் இருக்குது. ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
பையன் எப்ப பார்த்தாலும் குடிக்க ஆரம்பிச்சிட்டானா?
ஆமாம்.
சொன்ன பேச்ச கேட்கல.
ஆமாம்.
உங்க பொண்ணுக்கு வந்து என்கிட்ட ஜோசியம் வந்து பாத்தீங்களா? இருக்கணும் ஜோசியம் பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடும், இந்த வருஷத்துல முடிஞ்சிடும்னு சொன்னா
ஆ
நல்ல மன வாழ்க்கை, நல்ல மாப்பிள்ளையா வரும்னு சொன்னா
சொன்னீங்க ஐயா.
அதே மாதிரி வந்துச்சு.
ம்.
ஒரு சொத்து பிரச்சனையும் இருக்குது உங்களுக்கு. சொத்து பிரச்சனையும் தீரல, அனுபவிக்க முடியல உங்களால.
ஆமாம்.
அதுவும் உங்க சொத்து பிரச்சனையும் தீரணும்.
ஆ.
இப்ப கடன் கேட்ட இடத்துல கொடுக்கல, கஷ்டப்படுறீங்க.
ஆமாம்.
எப்ப நம்ம கல்யாணத்தை பண்றது வேதனைப்படுறீங்க.
ஆ. ஆமாம்.
சொல்லுங்கய்யா.
ஆமாம் ஐயா.
ஒருத்தர் நம்பி இருக்கீங்க. இப்போ ஒருத்தர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ.
ஒரு நகை நட்டு கோசம் அதிகமா போட முடியல உங்களால பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு.
ஆ.
எப்படி போறதுன்னு யோசனை பண்ணிக்கிறீங்க.
ஆ.
சொல்லுங்கய்யா.
ஆமாம் ஐயா.
இப்போ வந்து போனா நீங்களும் நிம்மதி இல்லை, குடும்பத்துல கணவன் மனைவிகள அந்யோன்யம் குறையுது, சண்டை சச்சரவு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மனைவி கிட்ட உங்களுக்கு காம சுகம் அனுபவிக்க முடியல.
இல்லை.
அந்த காமமே வரமாந்து, செக்ஸே வரமாந்து உங்களுக்கு.
ஆ.
ஆனா மத்த பெண்களுக்கு தான் வருது.
ஆ.
ஒண்ணு போனா ஒண்ணு அர்த்தம் மண்டாடி வருது, அதுவும் கட்டுப்படுத்த முடியல.
ஆ. ஆ.
இந்திர மாதிரி வாழறீங்க.
சரி.
ஆக மொத்தம் இப்போ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம், எப்படா கல்யாணம் பண்ணணும்னு தெரியல.
ஆ.
இப்போ ஒரு காலத்துல வீண் வரையும் நீங்களும் வீண் வரையும் பண்ணிட்டீங்க, உன் பையனும் வீண் வரையும் பண்ணிட்டா குடிச்சு குடிச்சே.
ஆமாம் ஆமாம் ஐயா.
இப்போ வந்து வருத்தப்படுறீங்க, ஐயோ பொண்ணு கல்யாணம் பண்ணலையே, எப்படி நகை நட்டு போறதுன்னு வருத்தப்படுறீங்க.
ஆமாம்.
உங்க மனைவி அப்போ சொன்னாங்க, இது மாதிரிலாம் போகாதீங்க, இது மாதிரிலாம் யாரும் கொடுக்காதீங்க, யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் நம்பி நம்பி மோசம் போயிட்டீங்க.
ஆமாம்.
இப்ப கொடுத்தது கேட்டா அடுத்தது பகையாயிடுச்சு.
ஆ.
யாரு கேட்டா இப்போ பணம் கொடுக்கல பொண்ணு கல்யாணத்துக்கு, எல்லாம் ஒதுங்கி நிக்கிறாங்க.
ஆ. ஆமாம். ம்.
சொல்லுங்கய்யா.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
நான் சொல்றதுதான் உண்மையா பொய்யா?
இல்லை, உண்மைதான் உண்மைதான்.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆக மொத்தம் இப்போ பொண்ணு கல்யாணம் சிறப்பா முடியணும், கேட்ட இடத்துல பணம் வரணும், அதுதான் என்கிட்ட கேக்குறீங்க இல்லையா?
ஆமாம். ம். ஆமாம் ஐயா. ஆ, சரிங்க ஐயா.
அதாவது உங்க பொண்ணு கல்யாணம் முடிஞ்சிட்டோம், அதே மாதிரி முடிஞ்சு போச்சு.
ஆ.
நீங்க உங்க கெட்ட பழக்கம் நீங்கன்னு சொல்றீங்க, அதை முடிச்சு தரேன்ட்டேன். அதாவது கையில பணம் பழக்கம் வரணும், கேட்ட இடத்துல பணம், பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு கேட்ட இடத்துல பணம் தரணுட்டீங்க, அது வந்துடும்.
ஆமாம். ம். ம். ம்.
தை மாசம் கல்யாணத்து வச்சுக்கிறீங்க.
ஆமாங்க.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அதாவது நீங்க நம்ம ஜோசி நம்பிக்கை குறைவுதான் உங்களுக்கு.
இல்லை, நீங்க சொல்றது எல்லாம் கரெக்டாக எல்லாம் தாங்குது.
இதை வந்து எப்படி ஜாம் ஜாம் நீ கல்யாணம் பண்ண வைக்கிற பாருங்க. சும்மா கையில பணம் புழுக்க நகை நட்டு பொன் பொருளா சேர்ந்து கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் வர மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன், போதுமா?
ஆ, சரி. ஆ. சரிங்க ஐயா.
தைரியமா இருக்கலாம். நீங்க பொண்ணு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்தலாம்.
சரிங்க ஐயா.
உங்க பையன் திருந்தணும், குடிக்கிறான் இந்த வயசுலயே.
ஆ. ஆமாம்.
ஜோசி சொல்றேன், ஏற்கனவே 2 வாரம் தோல்வி ஆயிட்டான், போலீஸ் வேலையை முயற்சி பண்ணி ஃபெயில் ஆயிட்டான், ரிஜெக்ட் ஆயிட்டான், அதால தான் குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம். ஆமாம் ஆமாம், குடிகாரர். ஆமாம்.
சொல்லுங்கய்யா.
ஆமாம் ஐயா.
அதாவது கண்டிப்பா அவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், தைரியமா இரு சொல்லுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
குடிச்சாலும் ஒரு தீர்வு ஏற்படாது. நிறைய பேர் குடிக்கார நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என் போட்ட வால்மணி செம்மணி ஜிடாமணி கருமணி மாயமணி மகாமந்திரம் வேதமணி நாதமணி பூதமணி மந்திரமணி முத்துமணி நாடமணி பேசுறேன். ஐயா நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
ஆமா.
உங்க குடும்பத்துல 5 பேர், உங்களுக்கு 2 பொண்ணு ஒரு பையன் இருக்கான், இருக்கேன்னா?
ஆமா. ம். ஆமா, ஆமா.
ஒரு மருமகள் வந்து கணவன் மனைவிக்குள்ள அதாவது சரியான திருமண பொருத்தம் பார்க்கறதுனால அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்க.
ஆமா.
100 ரூபாய் கொடுத்து ஜோசியம் பார்த்து பொருத்தம் பார்த்தீங்க.
உண்மை, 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 உண்மை.
அதாவது பொருத்தம் பார்த்து கல்யாணம், அந்த மருமக வந்து வாழல உன் பையன் கூட.
ஆமா. ஆமா. ஆமா, ஆமா. உண்மை.
அதால மனநிலையெல்லாம் போயிடுச்சு.
ஆமா.
அதாவது வந்து போனா இது காரணம் வந்து மாங்கல்ய தோஷம். எங்களை ஜோசியரை பார்த்து பரிகாரம் பண்ணியிருந்தோம்னா பொருத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிவினை வந்து மருமகன் ஒண்ணு விட்டு பிரிஞ்சு போயிருக்க மாட்டா.
ஆ. ஆமா.
உங்க பேர்ல வீண் பழி சுமத்தினா அவங்க மனுஷால் தான் பெருசுன்றா மருமகம், உங்க மனுஷால் வேணான்றா.
ஆமா. ஆமா. ஆமா.
அதால மன நிம்மதியெல்லாம் போயிடுச்சு.
ஆமா.
எதுவுமே சொல்லக்கூடாதுன்றா.
ஆமா.
பையனை மதிக்கல,
ஆமா.
பையனை வந்து மதிக்கல, உங்க பொண்ணு மருமக மதிக்கல.
ஆமா. உண்மை.
உங்களுக்கு 2 பொண்ணுல ஒரு பொண்ணு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கும்.
ஆமா.
ஐயா எல்லாத்துக்கும் ஆமா சொல்லாதீங்க.
இல்ல சாமி, நீ சொல்றது பூரா உண்மை. அதுதான் ஆமான்னு சொல்றேன். நீ சொல்றது பூரா உண்மை.
ஆக மொத்தத்துல வந்து போனா 2 பொண்ணுமே நல்ல நல்ல எதிர்காலம், நல்ல வாழ்க்கை அமைஞ்சு போச்சு.
ஆமா.
இப்ப வந்து கணவன் மனைவி கூட ஒரு அந்நியமா இருந்தீங்க. இப்ப ஒரு 6 மாச காலம் கணவன் மனைவி கூட அந்நியம் குறைஞ்சு போச்சு.
இல்ல, இல்ல. நீ சொல்றது உண்மை.
அதாவது இந்த காமசுகம் வரமா இந்த மாதிரிலாம் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்து நிறைய பேருக்கு இந்த காமசுகம் குறைத்து காரணமே கிரக தோஷம் தான்.
ஆமா. ஆமா.
எங்க நம்ம ஜோசியரை பார்த்தோம்னா அந்த கிரக தோஷம் நிவர்த்தி பண்ணோம்னா கணவன் மனைவி கூட அந்நியமா இருக்கலாம்.
ஆமா.
இது வந்து பூரி சொத்துலயும் ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
அந்த சொத்து பிரச்சனை நீங்கணும்.
ஆ, என்ன சாமி?
ஆமா, ஒரு பிரச்சனை இருக்குது, சொல்றேன் அப்புறமா.
ம். ம், ம், ம்.
அதனால அந்த உஷாரா பார்த்து யாரையும் நம்பிடாதீங்க.
சரி, சரி.
இந்த உலகம் ஏமாத்து, நன்றி கெட்ட உலகம்.
அது உண்மை, அது உண்மை.
நிறைய பேருக்கு நீ உதவி பண்ணீங்க.
ஆமா, உண்மை.
இப்ப யாரா நினைச்சு பாக்குறாங்களா?
இல்ல, யாருமே நினைக்கல.
பெத்தவங்களுக்கு கூட பத்தவங்க எல்லாம் நல்லது செய்தீங்க.
எவ்வளவு பேரை நான் வாழ வச்சேன்.
ஆனா இப்ப நன்றி என்றாங்களா?
இல்ல.
கொடுத்துக்கினே இருக்கணும். இந்த உலகம் கொடுத்துக்கினே தான் நல்லவன், கொடுக்கல கெட்டவன்.
ஆமா, உண்மை. ஆமா, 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 ஆமா. ஆமா.
இப்ப அரசியல கூட
ஆமா.
கொடுத்துக்கினே இருக்கணும். அரசியல்வாதி கொடுத்துக்கினே தான் நல்லவன்னுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு குறிப்பிட்ட கேப் விட்டா கெட்டவன்ட்டுவாங்க.
ஆமா.
இன்னொருத்த கொடுத்தா அவன் நல்லவன்ட்டுவாங்க, இவனை கெட்டவன்ட்டுவாங்க.
ஆமா.
ஏன்பா அவர் என்னப்பா கொடுத்தாரு, இவன் தான்ப்பா கொடுத்துருவாங்க.
அவ்வளவுதான்.
இது காலம், அது மாதிரி காலம். இது கலியுக காலம்.
அவ்வளவுதான். ஆமா.
நான் சொன்ன ஜோசி உண்மைன்னு நினைப்பீங்க, நன்றி என்றீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
எங்கிட்ட பயனடைஞ்சு முன்னுக்கு வந்த உடனே ஐயா கிட்ட போங்க, நான் தான் பயனடைஞ்சேன், நீங்களும் போய் பயனடைங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ஆமா.
நான் அது மாதிரி ஜோசியர் ஐயா வர வைக்கிறேன்.
ஆ, ம்.
அதான் ஜோசியம், அதான் ஜோசியம், வர வைக்க தான் ஜோசியம்.
ம். சரி, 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 சரி. Right, right, right.
என்னை வந்து நான் சந்திச்சீங்கன்னா நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரேன்.
ஆ.
அதாவது எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன்னா, உங்க பிரச்சனை எதுவா எந்த பிரச்சனையா சரி, அந்த பிரச்சனையை தீர்வு தான் ஜோசியமே.
ஆ, சொல்லுங்க சாமி.
காலத்தை நேரத்தை வீணா கழிக்காம என்னை வந்து பார்த்தாலே உங்க பிரச்சனை தீரும், தைரியமா இருக்கு.
ஆ, சரி.
போதுமா?
அது சரிடா.
ஓகே, நன்றி, வணக்கம்.
அது சரி.
3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்த ஜோதிடர் திரு WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva அவர்களுக்கு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு சான்றிதழ்களும் விருதும் வழங்கப்பட்டுள்ளது.
சென்னை அரசியர் தோட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக பத்திரிகை அலுவலகத்தில் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை பத்திரிகையாளர் சங்கத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆசீர்வாதம் நிகழ்ச்சியின் போது பத்திரிகையாளர்களின் மூலமாகவும் ஓய்வு பெற்ற நீதிபதியின் முன்னிலையிலும் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி முன்னிலையிலும் மதுரை மாவட்டம் எலையூர் ஆதீனம் அவர்கள் முன்னிலையிலும் பொதுமக்கள் முன்னிலையிலும் 3500 கோயிலில் கும்பாபிஷேகம் செய்த பத்திரிகையை மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளதை காணலாம்.
ஒவ்வொரு கோயிலில் உள்ள தெய்வங்களுக்கும் குல தீர்த்தங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு, தோஷ நிவர்த்தி சக்தி உண்டு. உதாரணமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு காலாஸ்திரியும் திருநாகேஸ்வரம், திருமணஞ்சேரி போன்ற பல தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று பரிகாரம் செய்வதன் மூலம் தோஷம் நிவர்த்தியாகி திருமண பாக்கியம் ஏற்படுகிறது. முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் அவர்கள் சிலைகள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, கலச சொம்புகள் தந்து, அன்னதானம் செய்து, கும்பாபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை தந்து, பல கோயில்களுக்கு ஐயர் சம்பாவனை தந்து அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் திருப்பணிகளை காண்போம். பேரம்பாக்கத்தை அடுத்த சின்னமண்டலி நிரஞ்சீஸ்வரர் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில், பேரம்பாக்கம் நரம்பு சம்பந்தமான நோயை தீர்க்கும் சோழீஸ்வரர் சிவன் கோயில், பரசுராமர் வழிபட்ட ஐயன்புரம் பரசுராம ஈஸ்வரன் கோயில், ஜம்பை சிவன் கோயில், செங்காடு சிவன் கோயில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அபய மண்டபம், திருவண்ணாமலை மங்கலம் சிவன் கோயில், அணைக்கட்டா புதூர் சிவன் கோயில், கூவம் கீழச்சேரி சிவன் கோயில், நவமால் மருதூர் சிவன் கோயில், பெருமாள் கோயில், விஸ்வரெட்டிபாளையம் பெருமாள் கோவில், காஞ்சிபுரம் மாகாளீஸ்வரர் ராகு கேது பரிகார ஸ்தலம், காஞ்சிபுரம் வெடித்து கூடிய சிவன் கோவில், படப்பை வைப்பூர் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், அரக்கோணம் விநாயகர் சிவன் கோயில், முகலிவாக்கம் பரிகார சிவன் கோயில், பையனூர் எட்டீஸ்வரர் சிவன் கோயில், பூத்தப்பேடு அன்னை சத்யாநகர் மூகாம்பிகை சிவன் கோயில் மற்றும் நீலகண்டேஸ்வரர் சிவன் கோயில், கன்னியாகுமரி கட்டிமாங்கோடு பஞ்ச பாண்டவர்களின் வெற்றிக்காக உதவிய கலைக்கோட்டு மாமுனி வாழ்ந்த சிவன் கோயில், கன்னியாகுமரி மாவினை ஐந்து வீட்டு சாமி சிவன் கோயில், அரக்கோணம் முதூர் சிவன் கோயில், கடையநல்லூர் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோயில், காக்கலூர் பாதாள ஈஸ்வரன் கோயில், கடப்பாக்கம் சிவன் கோயில், பெருமாள் கோயில், பட்டாபிராம், கடம்பநல்லூர் தக்கோலம் சிவன் கோயில், திருத்தண்டரை சிவன் கோயில், தக்கோலம் சிவன் கோயில், அனைத்து பரிகார கோயில்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்து உலக சாதனை படைத்த ஜோதிடர். சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்மன் கோயில், கிராம தேவதை கோயில் மற்றும் முனீஸ்வரன் கருப்புசாமி, ஐயனார், பெரியாண்டவர், மதுரை வீரன், அங்காளம்மன், மாரியம்மன், செல்லாத்தம்மன், சப்த கண்ணி, சப்த மாதா போன்ற கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்து அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்ற ஜோதிடர், உலக சாதனையாளர் white and white lion Nallappan Neelakanta Siva.
White and white Nallappan Neelakanta Siva Muneeswarar அருள்வாக்கு சித்தர் விஜயம் செய்யும் ஊர்கள்: 1ஆம் தேதி தருமபுரி டிஎன்சி லாட்ஜ், 2ஆம் தேதி திருவண்ணாமலை நலா ரெசிடென்சி, 3ஆம் தேதி பாண்டிச்சேரி ஓட்டல் ஆதித்யா இன் ஐயனார் கோவில் தெரு புது பஸ் ஸ்டாண்ட்,
7ஆம் தேதி கோயம்புத்தூர் அண்ணாமலையார் லாட்ஜ், 8ஆம் தேதி மதுரை காலேஜ் ஹவுஸ், 9ஆம் தேதி திருச்சி ஹோட்டல் ரம்யாஸ், 10ஆம் தேதி வேலூர் MNR residency,
20ஆம் தேதி சேலம் ஓட்டல் நேஷனல் நால் ரோட். 15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
மற்ற தேதிகளில் சென்னையில் சந்திக்கலாம். சென்னையில் சந்திக்கும் இடம் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் WHITE AND WHITE Nallappan Neelakanta Siva, number 23, முதல் குறுக்கு தெரு, அன்னை சத்யா நகர், பூத்தப்பேடு, முனீஸ்வரன் கோயில், ராமாபுரம், சென்னை 89. Cell number 9841294932, 9444416854, 9042020323, 9042020324. ஜோதிடம் பார்க்கும் அனைவருக்கும் 3500 கோயில்களுக்கு மேல் கும்பாபிஷேகம் செய்த அதிர்ஷ்ட சங்கு இலவசமாக வழங்கப்படும். நேரில் வர முடியாதவர்கள் வீடியோ காலில் சந்திக்கலாம். முகம், கைரேகை, சாமுத்திரிகா லட்சணம் பார்த்து முனீஸ்வரர் அருள்வாக்கினால் பலன் சொல்லப்படும். இலவசமாக உங்கள் ராசி நட்சத்திரம் பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? YouTube white and white Nallappan யூடியூபில் காணலாம்.
வால்முனி, செம்மணி, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி பேசுறேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம்.
ஆ
உங்களுக்கு 2 குழந்தை, நீங்க 4 பேர் குடும்பத்துல, கணவன் மனைவி, மொத்தம் இன்னொரு மொத்தம் 2 மனைவி உங்களுக்கு, ஒரு மனைவி டைவர்ஸ் ஆயிட்டு இருக்கும், ஆயிஷா.
ஆ ஆமாம்
ஒரு மகன் ஒரு மகளுக்கு தான் உங்களுக்கு.
ஆமாம்.
உங்க பசங்க சரியா படிக்க மாட்டாங்க, படிக்கணும்.
ஆ
கடன் சும்மா அதிகமாகுது, வாங்கின கட்ட குடும்பம் இல்ல, வட்டி கட்ட முடியல, நகை நட்டு போட்ட முடியல.
ஆமாம் சாமி.
ஐயா எல்லாத்துக்கும் ஆமா சார், கரெக்டா சொல்லிங்க.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, அதான் இருக்குது.
சொத்து பிரச்சனை ஒண்ணுக்குது,
ஆ
பங்காளி பிரச்சனை ஒண்ணுக்குது.
ஆ
அந்த சொத்து ஒண்ணு பிரிக்க முடியல, அந்த சொத்தை இன்னும் அனுபவிக்க முடியல.
ஆமாம் ஆமாம் சாமி.
அக்கம் பக்கம் பிரச்சனை, சொந்த பந்த பிரச்சனை.
ஆ
உன்னை படிக்காதனால உன்னை வாழ விட மாட்டாங்க, உன் சொத்தை அடுத்தவங்க அபகரிக்க பாக்குறாங்க.
ஆ ஆமாம்.
ஐயா சொல்லுங்கய்யா.
ஆ ஆமாம் சாமி.
அதாவது உங்களால வாங்கின கட்ட குடும்பம் வட்டி கட்ட முடியல, நகை நட்டு கூட மூட்ட முடியல.
ஆமாம் சாமி.
இந்த சொத்து வித்தாவது ஏதாவது பசங்களுக்கு எதிர்காலத்துக்கு அமைச்சிக்கலாம்னு பார்த்தா அதுவும் முடியல,
ஆமாம் சாமி.
உன்னை வாழ விட மாட்டாங்க.
ஆ
சொல்லுங்க
அதெல்லாம் உண்மையா சாமி?
ஐயா. நீங்க எந்த ஊர்ல பேசுறீங்க, எங்கிருந்து பேசுறீங்க?
நான் ஜவ்வாது மலை ஜமுனாமாத்தூர்னு பேசுகிறேன் சாமி.
ஜவ்வாது மலையா, ஜமுனாபுத்தூரா?
ஆமாம் ஆமாம்.
அதாவது நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன், உண்மையா பொய்யா நான் சொல்றதெல்லாம்?
இல்லை சாமி.
நீங்க தீய பழத்தை அடி குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க சிலத்துல.
ஆ.
அதுவும் திருத்த முடியல உங்களால.
ஆமாம் சாமி.
அதுல இருந்து விடுபட முடியல.
ஆ.
அதால கணவன் மனைவியுள்ள பிரச்சனை.
ஆமாம்.
முதல் பொண்டாட்டி உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஆ.
ரெண்டாவது பொண்டாட்டிட்ட வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
அங்கேயும் திருத்த முடியல. அதே பழக்கம் குடிப்பழக்கம் தான் வந்துச்சு.
ஆமாம் சாமி.
முதல் மனைவி கெட்ட பேர் வந்துச்சு, அவமான அசிங்கம் வந்துச்சு. நீ குடிக்கிறதுனால உன்னை பொண்டாட்டி மதிக்கல, அதனால டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ஆ.
இது காரணம் நீ உன்னுடைய பழக்க வழக்கம் சரியில்லைன்னு தான்.
ஆ.
நீயும் திருத்தணும் பாரு, திருத்த முடியல உன்னால.
ஆ. ஆ.
இப்போ தண்ணி வச்சு தான் இருக்கீங்க.
ஆ.
ஆக மொத்தத்தில் திருந்தி உங்க பசங்க எதிர்காலத்துக்கோசம் வாழணும்.
ஆமாம் சாமி.
நீங்க பட்ட கஷ்டம் உங்க பிள்ளைங்க படக்கூடாது.
ஆமாம்.
சொத்து பிரச்சனை தீர்ந்து சொத்து உங்க பசங்களுக்கு எழுதி வைக்கணும்.
ஆமாம்.
சொத்து வைக்கணும், வீடு வாசல் அமையணும்.
ஆமாம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டீங்க. பொய்யா மெய்யா நான் சொல்றதெல்லாம்
உண்மையா சாமி, உண்மையா சாமி.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, ஜிராமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரமணி, வேதமணி, நாதமணி, பூதமணி, மந்திரமணி, முத்துமணி, நாடமணி பேசுறேன்.
அதான்
ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கவனு ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம்.
சாமி.
உங்களுக்கு குடும்பத்துல 5 குழந்தை உனக்கு.
ஆமா சாமி.
ஒரு கரு போயிட்டு 4 குழந்தை இருக்குது. 2 பையன் 2 பொண்ணுக்குது.
ஆமா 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 சாமி.
2 பொண்ணு 2 பையன் இருக்கா?
ஆமா சாமி.
அதாவது ஒரு பையன் வந்து கடைசி பையன் வந்து உன்னை அடிக்கிறான், அப்பாவும் அடிக்கிறான்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
ஒரு புள்ள குடிக்கிற மாதிரி இருக்கிறான்,
ஆமா சாமி.
குஷ்டு வந்து கேட்டா பண்றான்.
ஆமா சாமி.
அதால மன நிம்மதி இல்ல.
ஆமா சாமி, நிம்மதி கிடையாது.
எப்படிலாம் பெத்து வளர்த்து ஆளாகணும், இந்த பசங்க இது மாதிரி நடக்குதுன்னு வருத்தம் வேதனைப்படுறீங்க.
ஆமா சாமி.
அதான் சொத்து பிரச்சனை ஒண்ணு இருக்குது.
ஆமா சாமி, உண்மைதான் சாமி. அது
எதிரிகள் தொல்லை அதிகமாகுது,
உண்மைதான் சாமி. அது
உன்னை வாழ விட மாட்டாங்க.
அதான் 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 உண்மைதான் உண்மைதான் சாமி. அது
சூன்யம் என்ன வச்சுட்டாங்களும் பயப்படுறீங்க.
ஆமா சாமி.
அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி நல்ல நாள்ல சாமி குடும்பம் இல்ல.
ஆமா சாமி. படுக்க முடியல, தூங்க முடியல.
குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்தது அத்துவ மூலியமா
ஆமா சாமி.
பசங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க.
ஆமா சாமி, உண்மைதான் சாமி. அது
சரியா படிக்கும் படிக்கல பசங்க,
ஆமா சாமி.
சரியா மன வாழ்க்கை அமையல ஒருத்தருக்கு.
ஆமா சாமி.
அதாவது வந்த மருமகனும் உங்களுக்கு சரியில்லை.
அதான் உண்மைதான் சாமி. அது
ஆக மொத்தம் இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
அதான் உண்மை உண்மை உண்மைதான் சாமி. அது
2 பொண்ணுல ஒரு பொண்ணு வாழ்க்கை நிம்மதி இல்ல.
அது உண்மைதான் சாமி. அது
ஆக மொத்தம் என்னடா எப்படிலாம் அரும்பாடுபட்டு இந்த 4 பசங்களை காப்பாத்துனீங்க, படிக்க வச்சீங்க.
ஆமா சாமி.
ஆனா உங்க பேச்சை கேட்கல பசங்கெல்லாம், உங்களை மதிக்கல.
ஆமா சாமி, உண்மைதான் அது. ஆமா சாமி.
அதால மன நிம்மதி கெட்டு போச்சு.
ஆமா சாமி.
எப்படிலாம் பசங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், எப்படிலாம் முன்னுக்கு வர வச்சோம், எப்படிலாம் கல்யாணம் காட்சி வச்சோம்.
ஆமா சாமி.
அவங்க வாழ்க்கை வந்து நம்மளை அனாதை மாதிரி விட்டாலும் வேதனைப்படுறீங்க.
ஆமா சாமி. ஆமா சாமி.
நமக்குன்னு எதுவும் சொத்து சேர்த்து வச்சுன்னு வருத்தப்படுறீங்க.
எதுவுமே இல்லை சாமி நம்மகிட்ட. ஆமா சாமி.
நமக்குன்னு பணம் இல்லையே, நான் பணம் இல்லாத சொந்த பந்தம் மதிக்கலையேன்னு வருத்தப்படுறீங்க.
ஆமா சாமி.
இப்ப அனாதை மாதிரி இருக்கிறீங்க.
சாமி அது.
எல்லாம் உங்களை வச்சு பயன்படுத்திக்கிறாங்க.
அதான் சார் உண்மைதான் சாமி அது. எல்லாம் சொல்றது உண்மைதான் சாமி அது.
அதாவது இப்போ ஒரு கடங்காரனாகிறீங்க, வாங்கின கண்ணு கொடுக்க முடியல, வட்டி கட்ட நகை நட்டு மூட்ட முடியல.
சரி சாமி.
இந்த பிரச்சனை நீங்களே ராஜா நீங்களே மந்திரி வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமா சாமி.
இந்த பிரச்சனை உங்களால தீர்வு காண முடியல.
உண்மைதான் சாமி அது.
பசங்க திருந்தல.
திருந்த சாமி, திருந்தல திருந்த.
அவ பையன் வந்து குடிச்சிட்டு அடிக்கிறான் அடிக்கடி.
ஆமா ஆமா உண்மைதான் சாமி அது.
அப்பா வச்சு மதிக்கல.
மதிக்கல. ஆமா.
அதாவது எதிரிகள் தொல்லை ரொம்ப அதிகமாகுது.
சாமி.
அழாதீங்க, எதிரிகள் தொல்லை அதிகமாகுது.
ஆமா சாமி.
இதுல இருந்து நிவர்த்தி பண்ணணும் தான் என்கிட்ட பேசுறீங்க டிவியை பார்த்துட்டு.
ஆமா சாமி. ஆமா சாமி.
நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
உண்மைதான் சாமி அது.
அதாவது இதுல எத்தனை பர்சன்ட் உண்மை, எத்தனை பர்சன்ட் பொய்?
100க்கு 100 உண்மைதான் சாமி அது.
அதாவது நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல சாமி, 100க்கு 100 உண்மைதான் சாமி அது.
அதுதான். அதாவது என்ன ஒரு முறை சந்திச்சாலே எல்லா பிரச்சனையும் நான் சொல்ற ஜோசி உண்மையா இருந்தா நான் செய்கின்ற பரிகாரம் உண்மை.
சாமி அதுதான் சாமி. இல்ல இல்ல சாமி, உண்மையை பிரார்த்தனை உண்மைதான் சாமி அது.
அதுதான் அதுதான் நம்ம ஜோசியரை பார்க்கணும். இந்த காலத்துல ஜோசி உண்மைதான், ஜோசி தான் பொய்.
சரி சாமி.
எல்லா பிரச்சனையும் ஒரு தீர்வு பண்ணி தர போதுமா?
போதும். சரி சாமி, அது போதும் சாமி எனக்கு.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரலும் தீரல.
ஆமா சாமி.
இன்னைக்கு முன்னுவதுல நாளைக்கு இது வரலும் முன்னுக்கு வர முடியல.
ஆமா சாமி, உண்மைதான். வர முடியல சாமி, வெளியே வர முடியல நானு.
எழுந்துக்க முடியல உங்களால. சரி, நான் பண்ணி தரேன் போதுமா? ஆள்முனி, செம்முனி, ஜிடாமணி, கருமணி, மாயமணி, மகாமந்திரம், வேதமணி, நாதமணி பேசுறேம்மா. அம்மா, உனக்கு குடும்பத்துல 5 பேருமா, நீங்க 3 பேர்ல 2 பேருமா கூட போனவங்க.
ஆமாப்பா ஆமாப்பா.
இப்ப மன வாழ்க்கை கல்யாணம் ஆனது நிம்மதி இல்லாம இருக்க.
கண்டிப்பா. ஆமா
வருமானம் பத்தல.
ஆமா.
அதாவது நீங்க அறிவாளி, படிச்சீங்க, என்ன படிச்சீங்க?
டிகிரி படிச்சிருக்கேன்ப்பா.
அம்மா படிப்பு ஏத்த வேலை கிடைக்கல.
ஆமா ஆமா.
ஒரே குழந்தைக்கு இது.
ஆமாப்பா.
கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்றீங்க.
ஆமா ஆமா.
தடைப்பட்டு வருது.
ஆமா.
அறிவு இருந்தும் திறமை இருந்தும் நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்காம வருத்தப்படுறாங்க.
ஆமா ஆமா.
விதி விதி நிறைய பேர் காலத்தை வீணா கழிக்கிறாங்க.
ஆமாப்பா.
எங்க நம்ம ஜோசியை பார்க்காத காலத்தை நேரத்தை வீணா கழிச்சு வேலை கிடைக்காம கட்சி காலத்தை வருத்தப்படுறாங்க.
ஆமா ஆமா.
படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குமாந்து.
ஆமா ஆமா.
2-3 முறை பரீட்சை கவர்மெண்ட் பரீட்சை கூட எழுதுனீங்க.
ஆமா ஆமா. எழுதுனேன் எழுதுனேன்.
அதுவும் ஃபெயில் ஆயிடுச்சு.
ஆமா.
எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும். நீ டிவியில பார்த்தோன்னே கேட்கிற முதல் கேள்வி, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்.
ஆமா ஆமா. கவர்மெண்ட் வேலை.
எப்ப எனக்கு வேலை கிடைக்கும்?
ஆ.
இல்ல இன்னொரு குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆ.
அதே நேரத்துல வந்து போனா வருமானம் பார்த்தனா உங்க குழந்தை பெற்றுக்கிறது யோசனை பண்றீங்க.
ஆமா.
இப்ப வந்து போனா அறிவு இருந்தும் திறமை இருந்தும் உங்களால வெற்றி பெற முடியல.
ஆமா ஆமா.
எடுக்கிற முயற்சியெல்லாம் தடைப்படுது.
ஆமாப்பா.
வீடு வாசல் சரியா அமையல.
ஆமா.
சொத்து பிரச்சனை கூட வரல, தீரல.
ஆமா.
கையில பணப்பழக்கம் வரல.
ஆமா ஆமா.
வாங்கின கட்ட குடும்பம் இல்ல, வட்டி கட்ட நகை நட்டு மூட்டம் இல்ல.
ஆமா.
பொன் பொருள் சேரல.
ஆமா ஆமா.
இதால ரொம்ப வருத்தப்படுறீங்க.
ஆமா.
கணவன் சம்பாத்தியம் பத்தல.
ஆமா.
பெண்ணா பொறுத்து நீங்க வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும், ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
அது வேணா
உண்மைதான்ப்பா. ஆமா.
பல முறை முயற்சி பண்ணி தோல்வி ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆமா.
கண்டிப்பா கிடைக்கும். நான் சொன்ன அருள்வாக்கு உண்மையா பொய்யா?
கரெக்டு தான், உண்மைதான் உண்மைதான்.
நீங்க சொல்லாம நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, உண்மைதான்ப்பா, உண்மைதான்.
கண்டிப்பா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், தைரியமா இருங்க.
ஆ சரிங்கப்பா.
4 பேர் மதிக்கிற மாதிரி நான் பண்ணி தரேன், போதுமா?
ஆ சரிங்கப்பா.
காலத்துக்கு நேரத்தை வீணா கழிக்காதீங்க. இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தானா தீராது.
ஆ.
எங்களை நம்ம ஜோசியர் வந்து பார்த்து என்ன செய்யலாம், எதுக்காக சொந்த தொழில் உண்டா அல்லது அடிமை தொழிலா இல்ல கவர்மெண்ட் வேலையா, எந்த தொழில் செய்தா வெற்றி பெறலாம்னு பார்க்கணும்.
ஆ.
ஒண்ணுத்தையே நம்பி இருக்கக்கூடாது.
ஆ சரிங்கப்பா.
நல்லா புரிஞ்சுங்கம்மா. ஒரு சாதாரண வேலை ஒருத்தர் இருப்பாங்க.
ஆ.
சாதாரண வேலை வந்து நல்ல திடீர்னு ஒரு சொந்த தொழில் செய்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க.
ஆ ஆ.
அது மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் எந்த தொழில் அமைஞ்சுன்னு பார்க்கணும்.
ஆமா.
நீங்களே ராஜா நீங்களே மந்திரி, காலத்து நேரத்தை வீணா கழிக்கூடாது.
ஆ.
இளமை போயிடுச்சுன்னா அப்புறம் முதுமை வந்துடும்.
ஆ.
பின்னாடி வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனம் கிடையாது.
ஆமா ஆமா.
காலத்தையே பயிர் செய்யணும்.
ஆமாப்பா.
இளமையிலேயே அதை அனுபவிக்கணும்.
ஆமா.
கொடியது வறுமை. இளமையில வந்து வறுமை வந்து கொடியது.
ஆ.
அதான் ரொம்ப கஷ்டம். கொடியதுன்னா அதான் இளமையில் வறுமை கொடியது கொடியதுன்னு நாங்க ஔவையார்.
ஆமா ஆமா.
அதனால அந்த வறுமையை அனுபவிக்கிறீங்க.
ஆமா, ரொம்ப கஷ்டம்.
இந்த குழந்தை எதிர்காலம் எப்படிமா அமையும் பயப்படுறீங்க.
ஆமா, அது வேணா உண்மைதான். ஆமா.
அதாம்மா பிரிவினை மாதிரி தான் இருக்கம்மா உங்க வீட்டுக்காரு.
ஆமாப்பா, ஆமா.
நீ அவரை பிரிஞ்சுதான் இருக்கீங்க.
ஆமா ஆமா.
அவர் ஒண்ணு சேரணும்.
ஆமா.
உன் பேச்சை கேட்கணும்.
ஆமா.
அவங்க குடும்ப பேச உங்க வீட்டுக்காரர் கேட்கிறாரு.
ஆமாப்பா. ஆமா.
உங்க மனுஷால் வேணான்றாரு. உன் பேச்சை கேட்கல.
ஆமா. ம்.
உங்க பெத்தவங்களையும் குறை சொல்றாரு.
அது வேணா உண்மைதான்.
இதெல்லாம் தீரணும். திருந்தி வரணும். அவரு ஒரு குடிகார மாதிரி ஆயிட்டாரு.
ஆமாப்பா. ஆமா. ஆ ஆ.
அதால மன நிம்மதியில மென்டல் மாதிரி இருக்கிறாரு.
ஆமா.
ஒரு சொன்ன பேச்சு பொண்டாட்டி ஆச்சுன்னு ஒரு பாஷை இல்ல, குழந்தை ஆச்சுன்னு ஒரு பாஷை இல்ல.
அதெல்லாம் எதுவும் இல்ல.
இதெல்லாம் திருத்தணுமா வேணாவா?
திருந்தணும் திருந்தணும்ப்பா.
என்னை சந்திச்சா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு ஏற்படும்.
ஆ சரிங்கப்பா.
தைரியமா இருங்க. உங்க பிரச்சனைக்கு 100 தீர்வு எழுதுற போதுமா?
ஆ. ஆ சரிங்கப்பா.
நன்றி, வணக்கம்மா.
15, 21, 28ஆம் தேதிகளில் Bangalore hotel Woodlands Richmond circle.
Valmuni, Semmuni, Jidamani, Karumani, Mayamani, மகாமந்திரன், வேதமணி, நாதமணி பேசுறீங்க. ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷுள்ள ஜாதகம், இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம். உங்க குடும்பத்துல 5 பேரு, உங்களுக்கு 2 பொண்டாட்டி மாதிரி கொடுத்தாங்க, கொடுத்தானா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
முதல் பொண்டாட்டி ஒரு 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 பையன் ஒரு பொண்ணா?
ஆமா ஐயா.
ரெண்டாவது பொண்டாட்டி ஒரே ஒரு குழந்தையா?
ஆமாங்க ஐயா.
ஆக முதல்ல ஒரு மனைவி கிட்ட அன்பு அண்ணின்னு குறைஞ்சு போச்சு.
ம்.
அதனால மனைவி எல்லாம் போயிடுச்சு. போயிடுச்சா?
ஆ.
சொல்லுங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
தொழில் அப்படியே முடங்கி போச்சு, எல்லாம் நஷ்டமாயிடுச்சு.
ஆமா.
வாங்கின கண்ணு குடும்பம் வட்டி கட்ட 900 போட்டும் இல்ல.
ம் ம்.
அதால குடும்பம் நிம்மதி இல்லாம போயிடுச்சு. போயிடுச்சா?
ஆமா ஐயா.
ஐயா சொல்லுங்கய்யா, நான் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா?
ஆ ஆமா ஆமான்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்றேனே ஐயா.
அதாவது எல்லாமே தொட்டதெல்லாம் தோல்வி ஆயிடுச்சு. ஆயிஷா?
ஆ ஆமா.
அதால மனைவி இல்லாம போயிடுச்சு. போயிடுச்சா?
ம்.
இன்னைக்கு பிரச்சனை தீரும், நாளைக்கு பிரச்சனை தீரும், இது வரலும் தெரியல.
ஆ.
இன்னைக்கு முன்னுக்குதெல்லாம் நாளைக்கு முன்னுக்குல முன்னுக்கு வர முடியல.
ஆ ஆமா.
சரியான வேலைக்கு உங்களால் போக முடியல.
ம் ம்.
ஒரு கூலிக்கார மாதிரி வேலைக்கு போயிருந்தீங்க. என்ன வேலைக்கு போனீங்க?
Sales marketing.
Salesman இருந்தீங்க.
ம்.
அப்போ வந்து போனா அப்பதான் ஒரு மனைவி ஏற்பட்டது உங்களுக்கு.
ஆமா
ரெண்டாவது வாழ்க்கை மாதிரி வந்ததா?
ஆமா ஆமா
அந்த நட்பு பழக்கத்து மூலியமா ரெண்டாவது மனைவி மாதிரி ஏற்பட்டது.
ஆமா.
இப்போ வந்து போனா ரெண்டாவது மனைவி கிட்ட அன்பா அந்யூன்யமாகறீங்க.
ம்.
முதல் மனைவி கிட்ட காம சுகம் இல்லை, குறைஞ்சு போச்சு.
ஆ சரி.
ஐயா நான் சொல்றது புரியுதா புரியலையா?
புரியுதுங்க ஐயா. ஆமா.
இப்போ வந்து சொந்த தொழில ஓரளவு முன்னுக்கு வந்துட்டீங்க.
ம்.
அந்த தொழில போட்ட மூலதனம் எடுக்க முடியல, முடங்கி போயிட்டு அப்படியே வந்துருந்த வருமானம் 2-3 வருஷமா வருமானம் குறைஞ்சு போச்சு.
ஆமா. சரி.
அதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷம் கொட்டிக்கிட்டு பறந்தீங்க.
ஆமா.
கையில பணப்புழக்கம், வண்டி வாகனம், நகை நட்டு பொன் பொருளா சேர்ந்தது.
ம். ஆமா
ஒரு வீடு எல்லாம் கட்டிங்களா?
ஆமா ஆமா. மனைவி கட்டி விட்டது.
ஐயா சொல்லுங்கய்யா.
ஆமாய்யா ஆமாய்யா.
வீடு எல்லாம் கட்டி வாசல்லாம் அமைஞ்சது.
ம்.
இப்போ ஒரு 5 வருஷ காலமா 2 வருஷமா அப்படியே தொழில் அப்படியே ஒரு மந்தமா இருக்கு.
ஆ ஆமா.
இருக்கா? கரெக்டா சொல்லிங்க.
ஆமாய்யா.
இப்போ வந்து போன சின்ன கடனுங்க, சிறு கடனுங்குது.
ம்.
எவ்வளவு கடனுங்குது?
அது ஒரு 30 ரூபா கிட்ட இருக்குது.
எவ்வளவு? 30 லட்சமா?
ஆமா
அப்படியே முடங்கி போச்சு தொழில்.
ஆமா.
அந்த வருமானம் மீண்டும் வரணும், பழைய மாதிரி சம்பாதிக்கணும்.
ம் ம்.
ஐயா சொல்றதுலாம் உண்மையா பொய்யா?
ஆமாய்யா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த கடன் வட்டி கட்ட முடியல, நகை நட்ட போட்ட முடியல, இந்த கடன் தீரணும்.
ஆமா. ம்.
ஒரு இடம் கூட என்ன வித்துட்டு கடன் அடைக்கலாமான்னு நிலைமை வந்துருச்சு.
ஆமா ஆமா.
ஐயா சொல்லுங்கய்யா.
ஆமாய்யா.
இந்த சூழ்நிலை மாறணும், மாறணுமா இல்லையா?
ஆமா.
சொந்த தொழில லாபம் சம்பாதிக்கணும்.
ம்.
இந்த தொழில லாபம் இருக்குன்னு தெரியுது.
ம்.
ஆனா சூனி வச்ச மாதிரி கட்டுப்பட்ட மாதிரி நிக்குது. நிக்குதா
ம் ம்.
சொல்லுங்கய்யா.
ஆமா ஆமா ஆமா. ம்.
இது எப்படா சமாளிக்க போறேன்னு தெரியல உங்களுக்கு.
ம்.
அதுதான் முன்னாடியே கடன் வரதுக்கு முன்னாடியே எங்களை ஜோசியரை பார்த்து தீர்வு கண்டுக்கணும்.
ம். சரி சரி
என்ன ஒரு முறை சந்திங்க, இந்த கடன் தீர்ந்து உங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரீங்க, பசங்க எதிர்காலம் சிறப்படையும்.
சரி.
ஓகே, நன்றி, வணக்கம்.